இது வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இந்த ஃபேட் வந்து டெபாசிட் ஆகி அதனால் வரக்கூடிய ஸ்டோனாக தான் இருக்கும். ஸோ அப்போது வந்து அதிகமான ஃபேட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிடணும். இதற்கு அடுத்தது வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள். நீண்ட நேரம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம், ஓகே, அந்த ட்ராவலிங்க்கு ஏற்ற மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கணும். உடலில் எப்போவுமே வந்து நீர்ச்சத்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் ஸோ தேவையான அளவு ஃப்ளூயிட் கண்டென்ட் உடலில் தக்க வைக்கிறது இம்பார்ட்டண்ட். ஸோ கண்டிப்பாக பகலில், ஸோ ஒரு நாளைக்கு பகலில் ஒரு 4 முறையாவது சிறுநீர் கழிக்கணும் கண்டிப்பாக. ஸோ டே டைமில், ஸோ காலையில் 6 மணிலேருந்து நைட் 8 மணிக்குள்ளே குறைந்தது 4லிருந்து 5 முறையாவது சிறுநீர் கழிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு வெறும் தண்ணியே குடிக்காமல் ஃப்ரூட் ஜூஸஸ் எடுக்கிறது, ஸோ நீர் ஆகாரம் எடுக்கிறது, அந்த மாதிரி நீர் சத்து எடுக்க எடுக்க உடலில் அந்த நீர்த்துவம் இருக்கும்பொழுது கற்கள், பித்தப்பையில் மட்டும் இல்லை சிறுநீரகத்திலும் கற்கள் உருவாகாமல் இருக்கும்.